arignar anna பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சூலக்கரையில் மதிமுக சார்பில் மாநில மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் இலங்கை பிரச்சினைக்கு தனி தமிழ் ஈழமே தீர்வு என்பது உள்ளிட்ட பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டும் மதிமுக தொடங்கி இருபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையிலும் விருதுநகர் மாவட்டம் சூலக்கரையில் அக்கட்சியின் மாநில மாநாடு நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக எந்த அணியில் இடம்பெறுவது என்பது குறித்து இந்த மாநாட்டில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்தும் சுமார் ஒரு லட்சம் தொண்டர்கள் வரை இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளனர்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மாநாட்டு தலைவாசலில் இருக்கின்ற மனிதாபிமானத்தினுடைய மலைச்சிகரம் பேரறிஞர் அண்ணாவுடைய சிலைக்கு நிர்வாகிகள் முன்னோடிகள் முன்னிலையில் இப்பொழுது மாலை அணிவிக்கிறார்கள். மனிதாபிமானத்தினுடைய மலைச்சிகரம் பேரறிஞர் அண்ணா.
இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு தனி தமிழ் ஈழமே தீர்வு என்பதை வலியுறுத்தி உள்ளிட்ட பதினான்கு தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நூறு ஆண்டுகளுக்கு நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மையெல்லாம் வழிநடத்தி செல்கின்ற.